நாங்க மைசூர் போண்டா செய்ய போறோம்.
மைசூர் போண்டாவா?
சூப்பரா இருக்கும்.
ஆ.
அதுக்கு தான் நான் ஜெலிச்சுங்கிறேன்.
நீ என்ன மாவு டிஃப்ரெண்டா ஜலிக்கிற?
இது கீழே போகாம ஜெலிக்கிறதுக்கு.
ஆஹா, இதை எடு பார்க்கலாம் மாவு. சூப்பர். நீ வேதா கட் பண்ணிட்டியா எல்லாம்?
இப்ப வந்து எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் இஞ்சி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன், ரொம்ப சின்ன சின்னதா போண்டால தெரியாத மாதிரி. அதுக்கப்புறம் பச்சை மிளகா, அதுவும் அதே மாதிரி தான் நறுக்கி வச்சுக்கிட்டேன். நீ என்னம்மா பண்ணிட்டு இருக்கிற?
நீங்க தான் மைசூர் போண்டா கேட்டீங்கல்ல, அதாம்மா சுடுதண்ணி காய வச்சுன்னு இருக்கேன்.
ஓ, அது சுடுதண்ணி மட்டும்தான் ஊத்தணுமா?
ஆமாம்மா.
ஃபர்ஸ்ட் ஒரு கப்பு தயிர் எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டா வந்துச்சு. இது மாதிரி இருக்கும் தயிர் நம்மளுக்கு. சோடா மாவு. இப்போ ஆயில் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு பபுள்ஸ் பபுள்ஸாக வரும், ஏன்னா நம்ம இதில் சோடா மாவு சேர்த்த மாட்டோம், அதனால.
மைசூர் பாக்கு போடலையே.
மைதா சேர்த்துக்கலாம். ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும்.
நல்லா வந்ததா?
ஆ, சாஃப்டா வந்துச்சு பாரு. புசு புசு இட்லி மாதிரி நடுவுல.
இட்லி.
இப்ப நம்ம இது நாலுமே சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் போட மாட்டாங்களா வேதா?
அம்மா, இது மைசூர் போண்டாமா, வெங்காயம் எல்லாம் போட மாட்டாங்க. எண்ணெய் காயிற வரைக்கும் இந்த மாவு ஊறிச்சனாவே போதும் ஃப்ரெண்ட்ஸ்.
எண்ணெய் நல்லா காஞ்சுது, போண்டா போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பசங்க பாருங்கள், நானா நீயான்னு காரம் போட்டு பிசைந்து சாப்பிட்டுன்னு இருக்கோம். எங்கள் வீட்டில் பசங்களுக்காக போண்டா செஞ்சு கொடுத்துருந்தேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.